Tamil Nadu அரசு கலைப்பண்பாட்டுத்துறை மதுரை கலைப்பண்பாட்டு மையம் ராமநாதபுரம் மாவட்ட பகுதிநேர நாட்டுப்புற கலைப்பயிற்சி மையத்தின் இருபது இருபத்தி நான்கு மைனஸ் இருபது இருபத்தைந்து மைனஸ் ஆண்டுக்கான பயிற்சிகள் நிறைவு பெற்று tamilnadu இசை மற்றும் கவின் கலைக்கல்லூரி பல்கலைக்கழகத்தின் சார்பில் செயல்முறை தேர்வுகள் இன்று காலை பத்து மணியளவில் ராமநாதபுரம் டி டி விநாயகர் தொடக்கப்பள்ளியில் நடைபெற்றது. இதில் கரகாட்டம் பதினொன்று, கிராமிய பாடல் இருபது, ஒயிலாட்டம் முப்பத்தேழு என மொத்தம் நூற்று ஐம்பத்தொன்று மாணவர்கள் நடப்பு கல்வி ஆண்டில் பயின்ற நிலையில் செயல்முறை தேர்வு எழுதும் மாணவர்கள் சிலம்பாட்ட, ஒயிலாட்டம், கரகாட்டம், கிராமிய பாடல் ஆகிய பிரிவுகளில் எண்பத்தாறு மாணவர்களுக்கு செயல்முறை தேர்வுகள் நடைபெற்றன. இதில் தேர்வாளர்களாக நாட்டுப்புற கலைப்பயிற்சி ஆசிரியர் கலாம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இராமேஸ்வரம் கதிர்வேல், கலை சுடர்மணி செல்வராணி, கலை நன்மணி ராமமூர்த்தி ஆகியோர்கள் நடத்தினார்கள். இவர்களுடன் பொதுத்தேர்வாளர்கள் பகுதிநேர நாட்டுப்புற கலைப்பயிற்சி மையத்தின் ஒயிலாட்ட ஆசிரியர் இராமகிருஷ்ணன், கரகாட்ட ஆசிரியர் பாண்டியம்மாள், கிராமிய பாடல் ஆசிரியர் இருளாண்டி, சிலம்பாட்ட ஆசிரியர் தனசேகரன் ஆகியோர்கள் கலந்து கொண்டு தேர்வுக்கான வழிமுறைகளை செய்தனர். ஒருங்கிணைப்பாளர் லோகசுப்பிரமணியன் தேர்வுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருந்தார்.
அம்மா கேஸ் வாமா.